முதல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் இப்ப வரைக்கும் விஜய் அவர்கள் ஐ விட்னஸ், அதாவது கண்ணால் பார்த்த சாட்சியாக மட்டும்தான் சிபிஐ விசாரணைக்கு உட்படுத்தப்படுகிறார். அவர் அக்யூஸ்ட், அதாவது குற்றம் சாட்டப்பட்ட நபராக அவர் இல்லை. ஏன்னா அவருக்கு இந்த வழக்கு சம்பந்தமான எஃப்ஐஆர்ல விஜய் அவர்களுடைய பெயர் இடம்பெறவில்லை அப்படின்றது ரொம்ப ரொம்ப கவனம் கவனம் கொள்ளத்தக்கது. ஒருவேளை சிபிஐ என்கொயரி முடிஞ்சதுக்கு அப்புறமா சார்ஜ் ஷீட்டுன்னு சொல்லப்படக்கூடிய குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யும் பொழுது விஜய் அவர்கள் அக்யூஸ்டாகவும் மாற்றப்படலாம். அது அதுக்கான வழிவகைகள்லாம் இருக்கு. பட் அதுக்கு இன்னும் நாள் இருக்கு. ஆனா இந்த விசாரணையை பொறுத்த வரைக்கும் காவல்துறை அதிகாரிகள்கிட்ட இப்படி நடத்தினதுக்கு அப்புறமா மீண்டும் விஜய் அவர்கள்ட்ட விசாரணை அப்படின்றது நடத்தப்பட்டு கிட்டத்தட்ட ஒரு மூணே முக்கால் போல விசாரணை அப்படின்றது நிறைவடைஞ்சிருச்சு. நாலு மணிக்கு அவர் வெளியே வந்துருவாரு எதிர்பார்த்தோம். ஆனா அடுத்த இரண்டு மணி நேரத்திற்கு விஜய் அவர்கள் சிபிஐ தலைமை அலுவலகத்தை விட்டு வெளியே வரவே இல்லை. சரியா ஐந்து ஐம்பத்தி எட்டு மணி அளவுல தான் அவர் டெல்லியில இருக்கக்கூடிய சிபிஐ ஹெட் குவார்டர்ஸ்ல இருந்து வெளியே வந்தாரு. முன் முன் சீட்ல ஆதவ் அர்ஜுனா உட்கார்ந்துருக்கிறாரு, பின் சீட்ல லெஃப்ட் சைட்ல விஜய் உட்கார்ந்துருக்கிறாரு, ரைட் சைட்ல சிடிஆர் நிர்மல்குமார் உட்கார்ந்துருக்கிறாரு. அந்த காட்சிகளையும் நம்ம கொஞ்சம் ஒப்பிட்டு பார்க்க வேண்டியதா இருக்கு. ஏன்னா சென்னையிலிருந்து டெல்லிக்கு கிளம்பும் போது நல்லா சிரிச்ச முகத்தோட கையெல்லாம் காட்டிக்கிட்டு கிளம்புனாரு. அப்புறம் டெல்லி விமான நிலையத்திலிருந்து சிபிஐ ஹெட் குவார்டர்ஸுக்கு வந்துகிட்டு இருந்த நேரத்திலையும் எல்லார்ட்டையும் பார்த்து கையெல்லாம் காட்டி ரொம்ப சிரிச்ச முகமாக தான் இருந்தார். ஆனா சிபிஐ ஹெட் குவார்டர்ஸ்ல இருந்து அவர் ஹோட்டலுக்கு திரும்பின அந்த நேரத்துல பார்த்தா அவரு முகத்தை வெளியாக காட்டிக்க விரும்பல, ஒரு மாதிரி இறுக்கமா சோர்வான ஒரு முகத்துடன் தான் அவர் காணப்பட்டார் அப்படின்றத ரொம்ப தெள்ள தெளிவாகவே பார்க்க முடியுது.